ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலான்னா கொழுக்கட்டை ரெசிபி தான். ஆனால் என்ன இந்த வாழைப்பழத்தை வச்சு தாங்க பண்ண போகிறேன். இந்த வாழைப்பழம் வந்து என் சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. சரி இதை வச்சு என்னடா நான் சாப்பிட மாட்டாங்க சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது ஹஸ்பண்ட் வீடியோ பண்ணும்போது இந்த ரெசிபி பண்ணு, இந்த வாழைப்பழத்தை வச்சு பண்ணியிருக்காங்க பாரு அப்படின்னாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கறதுல தப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி இட்லி குண்டால வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் இல்லை கால் மணி நேரத்துக்கு மேலே கூட ஸ்டீம் பண்ணி எடுங்க. நல்லா வந்து வாழைப்பழம் தொட்டாலே அப்படியே அமுங்கணும், அது மாதிரி நல்லா ஸ்டீம் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் தாங்க பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஹஸ்பண்ட் இல்லை போதும் 10 நிமிஷம் போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரி டக்குன்னு எடுத்துட்டேன். இல்லைன்னா நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் இதுவே நல்லா தாங்க இருந்தது. இப்போ அதை வந்து ஸ்டீம் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு தேங்காய் வந்து திருவணும். அந்த துருவத்துக்கு சோம்பேறித்தனப்பட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டேங்க. நீங்கள் துருவுனீங்கன்னா இன்னும் அது வந்து பல்லில் படா, எங்கள் வீட்டில் பல்லுலலாம் பட்டா அவ்வளோ என் பையன்லாம் வந்து சாப்பிடவே மாட்டான். அதனால் நான் எப்பயுமே வந்து மிக்சி ஜாரில் தாங்க போட்டு எடுப்பேன். அதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் எதுவுமே ஊற்றல, லைட்டாக சும்மா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து அதே கடாயை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நான் இதுக்கு வந்து வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வெல்லம் அப்போதைக்கு இல்லை. அதனால் நான் வந்து வீட்டில் நாட்டு சர்க்கரை வந்து ஸ்டாக்கில் இருந்தது, அது யூஸ் பண்ணாமலே இது சரி இதுக்கு யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்டு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு தாங்க போட்டிருந்தேன். எனக்கு வந்து இனிப்பு போதுமாக தான் இருந்தது. உங்களுக்கு நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து 3-4 கரண்டி கூட போட்டுக்கோங்க. நான் வந்து 2 கரண்டி தாங்க போட்டிருந்தேன். டேஸ்ட் அந்த எனக்கு வந்து அந்த இனிப்பு வந்து கரெக்டாகவே இருந்தது. இது லைட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரும்போது ஏலக்காய், உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்குன்னா 4 கூட போட்டுக்கோங்க. நான் வந்து 3 போட்டிருந்தேங்க. இது வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு அந்த தண்ணி, வெல்லம் தண்ணி. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வறுத்து வச்சுருக்க ஏலக்காவை தான் வறுத்து வச்சுருக்க தேங்காவை போட்டுக்கலாங்க. ஏலக்கான்றேன் டக்குன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சு. அந்த தேங்காவும் அந்த நாட்டு சர்க்கரை தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சு. இது எல்லாருக்குமே தெரியும் தாங்க அந்த கொழுக்கட்டை சட்டி. ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் அந்த பூரண கொழுக்கட்டை செய்கிறேன். அதனால் ஃபஸ்ட்லாம் மாமியார் வீட்டில் இருக்கும்போது, மாமியார் கூட இருக்கும்போது செஞ்சுன்னு தான் இருந்தேன். ஆனால் தனியாக வந்ததுலேருந்து நான் செய்யறதே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூரணத்தை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து அதுக்கு இது ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மாவு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழத்தில் இருக்க அந்த சென்டரில் சீட்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். எதனால் அதை ரிமூவ் பண்ணி எடுக்கிறோன்னா, இப்போ வந்து இந்த வாழைப்பழத்தில் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மாவு பிசைய போகிறோம். மாவு பிசையும் போதும் சரி, நம்ம அதை வந்து பூரணம் வைக்கும் போதும் சரி, தட்டுப்பட்டுச்சுன்னா அந்த பூரணம் வைக்கும் போது அது வந்து அந்த சீட்ஸ் எல்லாம் இதுவாச்சுன்னா அது விசில் விட்டா மாதிரி ஆகிடும். அதுவும் இல்லாமல் அந்த சீட்ஸ் எல்லாம் போட்டு பிசைஞ்சாலும் அவ்வளோ வந்து நல்லா இருக்காது. அதனால் அந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிடுறது நல்லதுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அது வந்து சூடாக இருக்கும் போதே ரிமூவ் பண்ணிங்கன்னா ஒரு சீடு கூட இருக்க மாட்டேங்குதுங்க. அப்படியே மேலோட்டம் எடுக்கும் போதே மொத்தமாக வந்துடுது. இதில் அது பாருங்கள், அழகாக அலைக்காக எடுத்துகிட்டு பாருங்கள். இது மாதிரி நல்லா வந்து சீட்ஸை எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு வாழைப்பழத்தையும் வந்து சீட்ஸ் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு தப்பு பண்ணாங்க. என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, மாவு பிசையும் போது ஒரு கால் வந்தால் பார்த்து எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் வீடியோ போயிட்டே இருக்கும்போது ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க, ஏய் வீடியோ ஆஃப் ஆகிடுச்சுமா அப்படின்னாங்க. சரின்னு போய் பார்த்தா ஆஃப் ஆயிருந்தது. என்னடா இது சோதனைன்ட்டு நினச்சிக்கிட்டு நானும் கம்முன்னு இருந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழத்தை எடுத்து வச்சாச்சு. அந்த வாழைப்பழத்தை நல்லா பார்த்திங்கன்னா அதாவது மசிச்சுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அது கட்டியே இல்லாத மசிச்சுக்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா போட்டு மசிச்சுக்கோங்க. ஃபுல்லாக வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி இருந்ததுன்னா நம்ம மாவு பிசையும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, அது நல்லா இருக்காது. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்மாஷ் பண்ணிக்கிறோம் அவ்வளோ நல்லது. இதுமாரி நான் இன்னொரு 5 நிமிஷம் வைக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஸ்டீம் பண்ணும்போது அது இதனால தாங்க நான் ரொம்ப நேரம் வந்து ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி இருந்தது. மற்றபடி ஒன்றும் கிடையாது. பாருங்கள், நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த வீடியோ விஷயம் அது வந்து கட் ஆகிடுச்சி, எதனாலன்னு தெரியலங்க. சரின்னு கால் வந்தது, அது கவனிக்காதனால. இப்போ இதில் எவ்வளோ மெஷர்மெண்ட் போட்டேன்னு அப்படியே சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் இந்த இது அந்த இது முண்டைக்கெலாம் எடுத்துப்போம் பார்த்திங்களா அரிசி மாவு, அது 2 கப்பில் 2 கப்பு எடுத்துக்கிட்டேங்க. உப்பு, அப்புறம் வந்து சுத்தண்ணி காசி சுத்தண்ணி ஊற்றி தாங்க இந்த மாவு பிசையணும். அது வீடியோ ஆஃப் ஆகிட்டதுனால அது என்னால் எடுக்க முடியல, சாரிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ இதுவாக அந்த அமுக்குனா அமுங்குற மாதிரி நல்லா உங்களுக்கு பதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவை பிசையும் பார்த்திங்களா, மைதா மாவுலாம் பிசைஞ்சால் கையில் ஒட்டாத அளவுக்கு அது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அதை ஒரு அது அந்த வாழைப்பழம் போட்டதுனால நல்லா ஸ்டிக்கியாகவே வந்துருந்தது. அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நம்ம பூர்ணத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்ம டக்குன்னு எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இந்த சைஸுக்கு தாங்க பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். குட்டி குட்டியாக பால் சைஸில் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ போட்டு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது டக்குன்னு ரெடி பண்ணல, இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு நல்லா ஊறி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவை நல்லா நான் வந்து பால் ஷேப்பில் அதாவது பால் ஷேப் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து அந்த மாவை வந்து கப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அது நடுப்புற வந்து சென்டரில் அந்த பூர்ணத்தை எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வெளியில் அந்த பூர்ணம் தெரியக்கூடாது. உள்ளே வச்சுட்டு அந்த மாவை வந்து மேலே இது மாதிரி அமுக்குனிங்கன்னா, எப்பயுமே எந்த ஒரு பூர்ணத்துக்குமே இது மாதிரி அமுக்குனிங்கன்னா வெளியிலே வராதுங்க. நல்லா பார்த்திங்கன்னா அதை ரவுண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பால் ஷேப்பில் வந்து எடுத்திருக்கேன். நான் இது மட்டும் இல்லாத ஒரு 4-5 ஷேப் பண்ணியிருந்தேன். ஏன்னா தம்பி வந்து விரும்பி சாப்பிடுவார். டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்தால் பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஐ இந்த ஷேப்பா அந்த ஷேப்பான்னு எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து ஒரு 4-5 ஷேப் பண்ணியிருந்தேன். இது வந்து பால் ஷேப்பு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருங்க, இதை பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது பால் ஷேப்பாக, அப்புறம் பார்த்திங்கன்னா பூர்ண ஷேப். இது வந்து இந்த என்ன சொல்லுவாங்க மறந்துட்டேங்க, அதாவது சோமா ஷேப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோதக ஷேப்பு, சிலிண்டர் ஷேப் கூட பண்ணியிருந்தேன். என் பையன் வந்து வித்தியாச வித்தியாசமாக பண்ணியிருந்தா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி குண்டான் நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீம் தண்ணி வந்து ஊற்றி இப்போ நல்லா ஆவி வந்துருந்தது. அதில் எடுத்துகிட்டு போய் வச்சு அதை ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வாழைப்பழத்தில் பசங்க வந்து நிறைய பேர் வாழைப்பழம்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. என் பையன்லாம் பார்த்திங்கன்னா ரஸ்தாளி பழம் மட்டும்தான் சாப்பிடுவார் விரும்பி. இதெல்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டார். நேந்திரம் பழம்லாம் கூட சாப்பிட மாட்டார். எப்படின்னா மூடு இருந்தால் தான் சாப்பிடுவார். இது மாதிரி பசங்களுக்கு நம்ம இது மாதிரி கொழுக்கட்டை அது மாதிரி செய்யும் போது இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு பழம் போட்டு செஞ்சேன், லைட்டாக தாங்க டேஸ்ட் இருந்தது. உங்கள்கிட்ட 2-3 பழம் இருந்ததுன்னா கண்டிப்பாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். நான் இந்த பழத்தை தாங்க ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். வேறு பழம் ட்ரை பண்ணதில்லை. கண்டிப்பாக இன்னொரு வேறு பழம் என்ன இருந்தால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதையும் வீடியோவாக போடுறேன். சரி, கேட்டவருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோன்னு சொல்லிவிட்டு என் ஹஸ்பண்டுக்கு தாங்க எடுத்துகிட்டு போய் நேராக கொடுத்தேன். பூர்ணம்லாம் கரெக்டாக இருந்தது, டேஸ்ட் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவங்க சாப்பிட்டுட்டு சூப்பராகவே இருந்ததுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.